என்ன கம்பேர் பண்றீங்கிறாங்க. எல்லாரோடையும் கம்பேர் பண்ணி ஏன் என்ன பாக்குறீங்கன்னு கேட்குறேன்.
சார், எல்லாமே அவங்க சொல்றது எல்லாம் கரெக்ட் சார். எல்லா கேர்ள்ஸும். இப்போ நாங்கெல்லாம் வந்து பேரண்ட்ஸாக இருக்கும் போது நாங்கள் என்னன்னா பயப்படுறோம் பயப்படுறோம். நாங்கள் இன்னும் இவங்களுடைய டூ கேல இல்லை, நாங்கெல்லாம் வந்து எயிட்டிஸில் இருக்கோம், நைன்டிஸில் இருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுடையது எங்களால் வர முடியல. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் செய்வோம் செய்வோம் செய்வோன்றாங்க. நாங்கள் அந்த நிலைமையில இல்லாததுனால இப்போ இவங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்ட்ரீட்டை ஒரு ஸ்ட்ரீட்டை கூட எங்களால் தாண்டினது கிடையாது.
சார், கம்பேர் பண்ணியே அந்த விஷயம் என்னால செய்ய முடியுமான்னு டவுட் வருது சார்.
நாங்கள் எதையுமே செஞ்சது கிடையாது. அப்போ இவங்களுக்கு இவ்வளோ அளவுக்காவது நாங்கள் சுதந்திரம் கொடுத்துருக்கோம்.
அதே சொசைட்டிக்கு பயப்படாதவங்க தான் சொசைட்டி என்ன சொல்லும், பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம ரிலேட்டிவ் என்ன சொல்லுவாங்க, இதை போய் நீ சூஸ் பண்ணிருக்கியே. சார், லட்சியம் ஒன்று இருக்கு, கனவு ஒன்று இருக்கு. லட்சியம்னா மாடலிங்ல இப்போதான் நான் செலக்ட் பண்ணனே, சரி மாடலிங் வருது, நல்லா இருக்கு, நல்லா பண்ணலான்னு. கனவு என்னன்னா எனக்கு வண்டி ஓட்டணும்னு ரொம்ப ஆசை சார். நான் ஒரு நாள் வண்டி கேட்காத நாளே இல்லை சார். எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னன்னா வண்டி ஒரு நாய் இது இருந்தால் எனக்கு போதும், லைஃப்ல எதுவுமே வேணாம். ஏன்னா எல்லாருமே என்ன அழுக வச்சிருக்காங்க, கஷ்டப்பட்டு வச்சிருக்காங்க. ஆனால் அந்த வண்டி ஓட்டுறச்சே எனக்கு என்னன்னா இறகே இல்லாமல் பறக்கிற மாதிரி இருக்கும் சார்.